அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் புத்தாண்டு பலன்கள். இது ஆங்கில முறைப்படி ஜாதகம் கணித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பலன்கள் விடியற்காலை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் பன்னிரெண்டு ஒன்று என்று சொன்னால் அடுத்த நாள் கணக்கில் வரும். அந்த கணக்கில் போடப்பட்ட ஜாதகம், அந்த ஜாதகப்படி பலன்கள். அப்படி பார்த்தால் கன்னியா லக்கணம், சிம்ம ராசி, இதுதான் அந்த பிறப்பின் நேரம். இந்த கணித அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? நன்றாக இருக்கிறது. எந்தெந்த வகைகளில் இவர்களுக்கு நன்மை உண்டாக வாய்ப்பு உண்டு என்பதை என்பதை மட்டும் பார்ப்போம். ஏனென்றால் நாம் எப்பொழுதுமே எதிர்மறையாக எண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நேர்மறையாக எண்ணினால் செய்தால் வர இருக்கும் கொஞ்ச நன்மை கூட பெரிதாக கிடைக்கும். வர இருக்கும் கொஞ்ச தீமை கூட மறைந்து போக வாய்ப்பு ஏற்படும். நல்லதை நாடிய உள்ளம் நமக்கு இருக்கின்ற காரணத்தால் நல்லதை மட்டுமே பார்ப்போம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது இந்த ஆண்டு? பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்து இருக்கிறது. குழந்தை பேறு, பெற வேண்டிய பாக்கியம், உயர்வு, புத்தி தெளிவு உண்டு. அடுத்து நல் உறவுகள் ஏற்படும். திருமணமாகாத அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லபடியாகவே இருக்கிறது. அடுத்து பிதுர்ராஜித விஷயங்களிலிருந்து கிடைக்க வேண்டிய வரவுகள், பணி செய்யும் இடத்தில் கிடைக்க வேண்டிய உயர்வுகள் நிச்சயமாக இந்த ஆண்டு கிடைக்கும். ஆக மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலனையே கொடுக்கின்றன. சொத்து சுகம் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. வீடின்றி தவிப்பவர்கள், சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டு. மற்றும் இது நாள் வரை சற்று உடல்நலக் குறைவு இது போன்ற விஷயங்களில் அவதிப்பட்டவர்களுக்கு சரியான நிவர்த்தி இந்த ஆண்டு உண்டு, கிடைக்கும். அநேகமாக நோய் தீர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். அப்படியே இருக்கட்டும். மேலும் நமக்கு நம்மை அறியாமலே வருகின்ற துன்பங்கள், நமது பின்புறம் இருந்து வருகின்ற ஆபத்துகள் இந்த ஆண்டு முறியடிக்கப்படும். அதற்கு சொந்தங்கள் மட்டுமல்ல, அந்நியர்களும் உதவுவார்கள். ஆக உதவி கிடைக்கும் ஆண்டாகவும் இருக்கிறது. நல்ல ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? சாதாரணமாக ஒருவர் நல்ல சந்தோஷம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர் கடுமையாக முயற்சி செய்து அந்த முயற்சி வெற்றி பெற்றால் நன்றாக பசித்த பிறகு சாப்பிடுவதை போன்ற ஒரு சுகம் மனதிலே ஏற்படும். அந்த சுகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். புகழ் நல்லபடியாக இருக்கிறது. புகழ் கூடும். வரவேண்டிய பாக்கியங்கள் வந்து சேரும். குழந்தை பேற்றுக்கும் இது வாய்ப்பினை ஏற்படுத்தும். அடுத்து திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். திசை ஓரளவுதான் நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் கூட நடக்கும். திசை ரொம்ப மோசம் என்று சொன்னால்தான் வேறு கணக்கை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஓரளவு பரவாயில்லை என்று சொன்னால் கூட திருமணத்தை நடத்தி வைத்துவிடும். ஆக முயற்சி வெற்றி இருக்கிறது, வரவேண்டிய பாக்கியம் கிடைக்கிறது, நல் வாழ்க்கையும் அமைகிறது. மிதுன ராசி இந்த ஆண்டு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. பண தேவை பூர்த்தியாகும். பற்றாக்குறை அந்த தொந்தரவு ஒழிந்துவிடும் அல்லது குறைந்துவிடும். படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியினால் நல்ல பலன் கிடைக்கும். இது நாள் வரை சாதாரண ஓலை வீட்டில் இருந்த ஒரு நபர் மாடி வீட்டுக்கு சென்றால் எப்படி இருக்கும்? அந்த வசதியையும் ஏற்படுத்தும். பகை ஒழியும், விரோதம் மறையும், அல்லது நீங்கள் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு உருவாகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு பணம் நல்லபடியாக இருக்கிறது. சுகம் நீங்கள் ரசிக்கும்படி அமைகிறது. பகை ஒழிகிறது, வெற்றி கிடைக்கிறது. அருமையான ஆண்டு இந்த ஆண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. உங்களை பற்றிய உண்மையான உங்களை பற்றிய ஒரு பிம்பம் தெரிய வேண்டியவர்களுக்கு நல்லபடியாக இந்த ஆண்டு தெரியும். அவர் நினைப்பார், இத்தனை ஆண்டுகளாக எனக்கு தெரியவில்லையே, நாமல்லவா ஏமாந்து விட்டோம், பயன்படுத்தியிருக்கலாமே என்று அவர் தன்னை தானே நொந்து கொள்வார். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. மற்றும் உங்களது செயல்களில் ஒரு வினோதம், ஒரு நிபுணத்துவம், பாராட்டு கிடைக்கின்ற வகையில் சில செயல்களை செய்தல் இதுவும் நடக்கிறது. ஏனென்றால் இந்த ஆண்டு உங்கள் பெயர் ஓங்க வேண்டுமே, அதற்காக. அடுத்து பூர்வ புண்ணியமும் நன்றாக இருக்கிறது. சொத்துகள் வாங்கலாம், நல்ல பெயர் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும், குழந்தை இருப்பவர்களுக்கு அந்த குழந்தையின் சிறப்பை கேள்விப்பட்டு மகிழ்தலும் நடக்கும். அருமையான ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு.
கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? பணத்தேவை நல்லபடியாக ஈடேறுகிறது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். மற்றும் உங்கள் பேச்சுக்கு உரிய நல் மதிப்பு உடனடியாக கிடைக்கிறது. அது ஒரு பெரும் பாக்கியம். அடுத்து சுகங்களை அனுபவிக்க நீங்கள் போடும் திட்டங்கள் வெற்றிகரமாக முடிகிறது. இதில் வீடு கட்டுதலும் ஒன்று. அடுத்து நோய் தீரலாம், கடன் கட்டுக்குள் அடங்கலாம், பகை மறையும், வெற்றி நிச்சயமாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு பணம், சுகம், வெற்றி இந்த மூன்றும் சித்திக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி? நல்ல ஆண்டு. உங்கள் புகழ் கூடும் ஆண்டு. ஒரு உயர்ந்த இடத்திற்கு தேர்வு. அந்த தேர்வில் நீங்களும் பங்கு பெறுகின்றீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். உறுதி, உறுதியான செயல், முயற்சி கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நடக்கிறது. மிகவும் நல்லபடியாகவே நடக்கிறது. வெற்றியை கொடுக்கிறது. வரவேண்டிய பாக்கியம், நல்ல பெயர், புகழ், புத்திர புத்திரிகளுக்கு நல்லது செய்தல், இதுவும் நடக்கிறது நல்லபடியாக. ஆக உங்கள் புகழ் ஓங்குகிறது. உங்கள் செயலால் உங்களுக்கு மதிப்பு உருவாகிறது. குடும்பத்தாருக்கு நல்லது செய்து அதனால் ஏற்படும் மகிழ்ச்சியையும் நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள் இந்த ஆண்டில். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கிறது? வெளிநாட்டு யோகம் சித்திக்க வாய்ப்பு உண்டு.
நெடு நாட்களுக்கு முன்பு உங்கள் கைவிட்டு போன உங்கள் பொருள் மீண்டும் உங்களிடமே வருவதற்கு அதற்கும் வாய்ப்பு உண்டு. செல்வ செழிப்பு உண்டு. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு வீட்டிலேயே கிடைக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களால் பல நன்மைகள் உண்டு. மொத்தத்தில் வீட்டிலும் வெளியிலும் நடக்கின்ற சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையையும் மகிழ்ச்சியையும் தருகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? மிக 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 நன்றாக இருக்கிறது. பல நாட்கள் அரும்பாடுபட்டு தேர்தலிலே நின்று வெற்றி பெற்று முதலமைச்சரானால் ஒருவருக்கு என்ன யோகமோ அந்த யோகத்துக்கு குறையாத யோகம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல முன்னேற்றம், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கும் ஆண்டு இந்த ஆண்டு. மற்றும் இதற்கு முன் இருந்த நபராக நீங்கள் இருக்க மாட்டீர்கள். நன்றாக தெளிந்த ஒரு ஞானியைப் போல், முனிவனைப் போல் மாறுவீர்கள். உங்கள் எண்ணத்தில் செயலில் பெரும் மாற்றம். இந்த மாற்றமே மற்றவர்களுக்கு அத்தியாவசிய தேவை, அதுவும் நடக்கிறது. இவ்வளவு நடக்கிறதே, பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதா? அதுவும் கிடைக்கிறது. இந்த ஆண்டு ஒப்பற்ற உயர்வு சந்திப்பீர்கள். உங்களது பண தேவை பூர்த்தியாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது. இதை விட என்ன வேண்டும் உங்களுக்கு? நல்ல ஆண்டு இந்த ஆண்டு. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? புது தொடக்கம் வெற்றியை கொடுக்கும். ஒரு புது உறவு நன்மையை செய்யும் உங்களுக்கு.
சில நேரங்களில் புதிதாக ஒன்று வந்தால் அது நஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம், லாபத்தையும் ஏற்படுத்தலாம். உங்களுக்கு இந்த ஆண்டு லாபத்தை ஏற்படுத்துகின்றது. சந்தோஷமான விஷயம். அடுத்து தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் யோகம் விடிந்துவிட்ட ஒரு நிலையை அடைகிறது. விடிந்தால் வெளிச்சம் வருவது போல் இந்த ஆண்டு பிறந்தவுடன் உங்களுக்கு லாபம் வருகின்ற வகையில் இருக்கிறது தொழில் ஸ்தானம். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஆண்களை பொறுத்தமட்டில் அவர்கள் ஆற்றுகின்ற பணி வெற்றி பெற்றால் அவர்கள் இளமையாக இருப்பார்கள். இது கண்கூடான உண்மை. அது இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றையும் விட ஒரு சிறப்பு, அனாவசியமான செலவுகள் இல்லை. ஒரு இடத்தில் உங்களுக்கு ஏமாற்றம் இல்லை. வீணாக உங்கள் பணம் உங்கள் கைவிட்டு போவதை தடுக்கும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆக ஒப்பற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. நல்ல ஆண்டு இந்த ஆண்டு. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கிறது இந்த ஆண்டு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது? சுக விஷயங்கள், மங்கள நிகழ்வுகள் நடக்கும் ஆண்டு. எவையெல்லாம் மங்கள நிகழ்வுகள்? திருமணம் மங்கள நிகழ்வு, கிரகப்பிரவேசம் மங்கள நிகழ்வு, குழந்தைகளுக்கு நல்ல ஒரு இடத்தை அமைத்து கொடுப்பது நல்லது செய்தல் மங்கள நிகழ்வு. இந்த மங்கள நிகழ்வுகள் குறைவின்றி நடக்கும். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். ஏனென்றால் நல்ல விஷயங்கள் நடப்பதற்காக நாம் ஆற்றும் சில பணிகளில் தவறான பணிகளும் இடம்பெறுவது உண்டு. அப்படி இடம்பெறாத பட்சத்தில் நல்ல பெயர் வந்து அந்த இடத்தை நிரப்பும். உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். அப்படி என்றால் நற்கருமங்களை செய்வீர்கள், தவறு செய்ய மாட்டீர்கள் என்று காட்டுகிறது. அடுத்து லாபம் உண்டு.
எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் லாபம்தான், நஷ்டம் இல்லை என்றும் காட்டுகிறது. ஆக மங்கள நிகழ்வு நடக்கிறது, நல்ல பெயர் உண்டாகிறது, லாபமும் கிடைக்கிறது. அருமையான ஆண்டு இந்த ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களுக்கு நல்ல யோகம் என்பது கோடி கோடியாக பணம் வருவதா அல்லது நம்மளை துன்புறுத்தும் துன்பங்கள் அகழுவதா? இந்த கேள்வி பதில் சொல்ல முடியாத கேள்வியாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் கஷ்டப்படுகின்ற நபர்களுக்கு அவர்கள் கஷ்டம் அகழுவதுதான் சிறந்த யோகமாக தெரியும். அப்படிப்பட்ட யோகம் யோகங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. கஷ்டங்கள் அகலுகின்றன. கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம் அல்லது வெகுவாக கணிசமாக குறையலாம். தேவையில்லாத நிர்பந்தங்கள், சுமைகள், விஷயங்கள் இவைகளெல்லாம் கட்டுக்குள் இருக்கும். வீண் தொந்தரவுகள் மறையும். அடுத்து லாபம் உண்டு, நல்லபடியான லாபம் உண்டு. எனவே கெட்ட விஷயங்கள், துன்பங்கள் அகன்று ஆனந்தத்தை விட அதிகமான ஒன்று நிம்மதி பெருமூச்சு. அந்த பெருமூச்சினை இந்த ஆண்டு நீங்கள் விடுவீர்கள். என்னை பொறுத்த மட்டில் இது ஒரு சிறந்த யோகம். தொழிற்ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் எதை விரும்பி பணியாற்றுகின்றீர்களோ அது உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். துன்பம் அகலுகின்றது, உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்கிறது. பொன்னான ஆண்டு இந்த ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு.